எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Malliga Narayanan YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, காலிஃப்ளவர் பக்கோடா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்.
காலிஃப்ளவர் பக்கோடாக்கு காலிஃப்ளவர் கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. கடல மாவு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெறும் மிளகுத்தூள், அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு தூள், எண்ணெய்.
நம்ம இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மிக்சிங் பண்ணுறதுக்காக பவுலில் சால்ட் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவு,
அரிசி மாவு போடுறேங்க.
கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம்.
கார்ன்ஃப்ளவர் மாவு. அப்புறம் வந்து எண்ணெய் காஞ்சி இருக்குங்க. அது ஒரு ஸ்பூனு இல்லை 2 ஸ்பூன் போடணும். எண்ணெய் போடணுங்க.
சூடான எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.
சூடான எண்ணெய் ஆட் பண்ணணும். 2 ஸ்பூன் ஆட் பண்ணணும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்துக்கிறோங்க. இப்போ காலிஃப்ளவர் அதில் போடுறேன். தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருந்துருக்கேன். இது வந்து தண்ணி கம்மியாக போட்டு கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. இப்படி இருக்கணுங்க.
நம்ம எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம்.
காஞ்சிருச்சுங்க, போடுற பாருங்க. இப்படி ஒன்று ஒன்றா தனித்தனியாக போடுங்க. ஸ்லோவில் வச்சு போடுங்க, அது உள்ளே வேகணும். ஸ்லோவில் வச்சு போடுங்க.
அவ்வளோதான், பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Malliga Narayanan யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.